ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த சப்போர்ட்டுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த பிக் கேண்டில் முடிஞ்ச உடனே இந்த கேண்டிலில் என்ட்ரி எடுத்துட்டேன். நான் புக் பண்ணிட்டேன், ப்ராஃபிட் முடிஞ்சிட்டு. இன்றைக்கி வந்து நமக்கு வந்து பிஇ என்ட்ரி தான் வந்து நான் எடுத்தது. ஸோ என்னுடைய டேட்டா பார்த்தீங்கன்னா ஸோ இன்றைக்குமே வந்து இந்த பிஇ சைடு தான் சொல்லுது. ஸோ இப்போதைக்கு கரண்ட்டு டேட்டா நான் அதில் வந்து பேஸ் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து ரொம்பவே வந்து சூப்பரான ஒரு ப்ராஃபிட் தான், ஒரு அபரிமிதமான ஒரு ப்ராஃபிட் அப்படிங்கிறது வந்து இந்த கேப்லேயே எனக்கு. ஸோ இன்றைக்கி எக்ஸ்பைரிங்கனால அந்த ப்ரீமியம் மொமெண்டம் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே இருந்துச்சு. ஸோ அதை பேஸ் பண்ணி நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா இன்றைக்கி ஒரு ட்ரேட் வந்து முடிச்சாச்சு. ஸோ கரண்ட் டேட்டா வந்து பியரிஸ் இருக்குது. ஸோ இது வந்து பார்க்கலாம். ஸோ புல்லிஸ்க்கு சேஞ்ச் ஆனாலும் வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மார்க்கெட் வந்து ஒரு எக்ஸ்பைரி டே. ஸோ இந்த எக்ஸ்பைரி டேயில் வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா இதை வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு டேவாக வந்து நமக்கு ட்ரீட் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா ஸோ மார்க்கெட் வந்து நம்ம வந்து ஒரு ஃப்ரைடே மார்க்கெட்டாக இருக்குது. ஸோ மண்டே டு ஃப்ரைடே வந்து நம்ம எப்படி எடுப்போமோ ஸோ அதே மாதிரி தான் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த எக்ஸ்பைரி டேலேயும் வந்து நம்ம எடுக்கணும். ஒரு ஃப்ரைடே அன்னைக்கு உள்ள மார்க்கெட்டை வந்து நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுவோமோ ஸோ அதே மாதிரி ஒரு எக்ஸ்பைரி டேலேயும் நம்ம வந்து ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நமக்கு நல்லது.